ஃப்ரெண்ட்ஸ், ஆதி குட்டி பார்க்கறதுக்கு நீங்கள் போகலையான்னு கேட்டீங்க. கடைசியில் ஆதிரன் குட்டியே வந்தாச்சு எங்களை பார்க்கறதுக்கு.
நாங்களே அத்தைய ஆயாவெல்லாம் பாக்குறதுக்கு நாங்களே வந்துட்டோம்.
ஏம்மா ஹாய் சொல்லிருமா. ஹாய் எப்படிம்மா சொல்லுவ?
மயில ஹாய், தங்க ஹாய்.
அங்கே வரு.
கையில பொருள் இருக்குது, அதனால நாங்க ஹாய் சொல்ல மாட்டோம்.
அது 7 மணி நேரமாக இருக்குது, அது சாப்பிட்டு வாட்டக்கானம்.
கை ஃப்ரீயா இருந்தா தான் நாங்க ஹாய் சொல்லுவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. பேசுனியம்மா அப்படி? நீ பேசிடுவீல்லம்மா அப்படி? உன்ற வாய் தான் கம்முனுக்காத, ஏதாவது சொல்லிடுவீங்கல்ல. அத்தை சொன்னியா அப்படி? சொல்லுமா. ஐயோ அத்தை சோட்டு போட்டிருக்குது.
ஏமா
இல்லை இல்லை, சப்பிட்டு இருக்குது, ஊற வச்சுட்டு இருக்குது.
ஊற வச்சுட்டு போதுமா?
பல்லு இல்லாத கொடுமை.
எங்களுக்கு ஒரு பல் குட்டியா எட்டி பார்த்துருக்குது. இந்த மேலே ரெண்டு பல் முளைக்க போகுது.
ம். ஏன் காயத்ரி, நானே குளிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன் டீன்னு சொல்கிறக்குள்ள நீ எதுக்கு அவசரம் குடிக்க மாதிரி வச்சுட்டு இருக்கிற?
நீ என் அண்ணனை டீ டீன்னு கேட்டே இருந்தா, டீ வை வாப்பா, டீ வை வாப்பான்னு சொல்லிட்டே இருந்தா.
ஆமாம், கேட்டே இருந்தா அப்படி.
அப்படி தங்க இங்க வா.
சரி, உங்களுக்கு ஏதாவது செய்யறேன்னா குளிச்சுட்டு தான் செய்யணும். நாங்கள் தான் அங்கே மட்டன் சிக்கனெல்லாம் சாப்பிட்டு வந்தோமா, அதனால் சரி குளிச்சுட்டே வந்துக்கலான்ட்டு போனேன். அதுக்குள்ளே நீ வச்சுட்ட.
சரி அண்ணா.
எங்கே காட்டு?
அந்த டீயா?
வச்சது பெருசு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ஒன்று நடந்துச்சு பாருங்க, அதுதான் பெருசு. ஏன் இதில் வேறு எத்தனை டம்ளர்? 3 டம்ளர் ஊற்றியாச்சு. 3 டம்ளர் ஊற்றி இதில் அரை போ.
ஆமா, மூட்டை.
நீ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா போகும்போது பிளாஸ்க் இருக்குது கொடுக்குற, எடுத்து ஊற்றிட்டு போய் 2 நாளைக்கு சூடு பண்ணி குடிச்சுக்க. நாங்களாம் இதை குடிக்கிறதுக்கு தெம்பு இல்லைங்களா.
ஏங்க நீங்க என்ன சொன்னீங்க, இதெல்லாம் நாங்க புழங்குன தண்ணி, அதனால ஃப்ரெஷ்ஷா புடிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பைப்ல புடிக்க சொன்னீங்க.
ஆமாம்
எப்பவும் போல குட்டி குண்டாவா இருந்தா எனக்கு அளவு தெரியும். இதுல பெரிய குண்டால நீங்க எப்ப டீ வச்சு வச்சிருந்தீங்க எனக்கு தெரியல, அதனால குடிக்காம
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கூட அதிகம் அதிகம் தான் சரி ஒரு அளவுக்கு இருக்கோ அப்படின்னு தான் பார்த்தேன். அவ்வளோ பெரிய டம்ளர் 3 டம்ளர் வடிச்சு வச்சுமே இதில் இன்னும் அளவுக்குன்னா அது யாரும் குடிக்கிறதுன்னு. இதில் வேற காலையில் டீ வைக்காதீங்க, சூடு பண்ணி குடிச்சுக்குங்க. நீ பிளாஸ்க் எடுத்து ஊற்றிட்டு போயிரு.
என்னங்க பண்றது? என்ன அத்தை மாமா இன்னும் குடிக்கல, ஆராதனா வருவாங்க, ஆராதனா குடிப்பாங்க.
யாதி ஓ அப்படி கணக்கு பண்ணி எல்லாம் தலையில் கட்டி விட்டுலான்னு பார்க்குறீங்களா? டம்ளர் சைஸை மட்டும் பாருங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளர்லாம் அவ்வளோ பெரிய சைஸுகள்.
காப்படி காப்படி டம்ளர் எல்லாமே இங்க பாருங்க.
ஆமாம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் டீ குடிக்க போகிறோம். வாங்க டீ குடிக்கலாம்.
ஆமாங்க, சாரிங்க அளவு தெரியாம வச்சுட்டேங்க, என்னை கழுவி ஊத்திடாதீங்க.
வீடியோ போட்டே பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆமாம், நானும்
ஆமா, 2 நாளா போய் கோயில்ல சரியான ஆட்டங்களாமாங்க. மனசாட்சியே இல்லாம காலையில வந்து படுத்தவங்க நாங்க வந்ததுக்கு அப்ப வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிருக்கிறாங்க.
சரியான ஆட்டம் தான் சொன்ன மாதிரி. ஓகே, பக்கத்துல இருந்தாட்டி வந்துட்டாங்க. ஏன் அது சரிம்மா சரி சரி.
ஆமா, அடிக்கடி வந்து பாப்பாய், கடைசியில பாப்பாய்
பாப்பாவாம்மா, நீ தான் குட்டி பாப்பா,
கடைக்கு போனோம்னா அப்படிதான் அங்கிருந்து எட்டி பார்த்துட்டு பாப்பாய் அப்படிங்கிறது.
மாலை ஓட்டுக்கிற குட்டி பாப்பா.
பாய் பாய்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ சாப்பிடலாம். பாருங்க ஸ்நாக்ஸ் போய் இப்போ வாங்கிட்டு வந்தாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டீ சாப்பிடலாம்.
இப்போ ஒரு புடி பிடிச்சிட்டு
புடி புடி.
அப்புறம் பார்க்கலாம். பாய்.
தங்க பாய், மயிலு பாய் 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 பாய்.
ஏ வெற்றி வெற்றி, பாய் சொல்லிட்டாரு வெற்றி.
ரெண்டு கையில பாய் சொல்லிடுவோம் நாங்க.